எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இதெல்லாம் வாழ்க்கையில நிதர்சனமான உண்மைகள் இல்லையா? இப்படி பாருங்களேன், அவரவர் இடத்தில் அவரவர் நிலையில் அவரவர் பார்வையில் அவரவர் கருத்து அவரவருக்கு சரி. உண்மைதானே? அவரு எந்த இடத்துல இருக்கிறாரு, அவரோட பார்வை, அந்த சுற்றில நடக்கிற விஷயத்துல அவருடைய பார்வை, அவரு இருக்கிற நிலைமை, இது அத்தனையும் அவர் யோசித்து அவர் சொல்ற கருத்து அவருக்கு சரி இல்லையா? இதுதானே உலகம், இதுதானே உண்மை, அவ்வளவுதான். அதனால அவரவர் அவரவராகவே இருந்துக்கட்டும். வீணா நம்ம போய் எதுக்கு நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு விளக்கம் சொல்லிக்கிட்டு எதுக்கு பிரச்சனை? அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்களுக்கு சரி, அப்படித்தானே? அப்படித்தான். நம்மளை அறிவாளியா நினைச்சுக்கிறது தப்பே இல்லை. ஆனா அடுத்தவங்க முட்டாள் அப்படின்னு நினைக்கிறது தான் மாபெரும் தப்பு இல்லையா? இதெல்லாம் நிதர்சனமா.